போன வீடியோவில் வந்து சாதாரண ப்ளவுஸு நேர் கட்டிங் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து சாதா ப்ளவுஸில் crosscutting எப்படி வெட்டுறதுங்கிறத இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸோட உயரத்தை அளந்துக்குங்க. இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம தைக்கிறோம். இந்த ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ இருக்குங்கிறத அளந்துக்குங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த சட் இந்த சட்டையோட உயரத்தை இந்த ஷோல்டர் தையல்லேருந்து இந்த ஷோல்டர் தையல்லேருந்து இந்த உயரம் வரைக்கும் நல்லா கரெக்டாக இழுத்து அளந்துக்குங்க. இது வந்து பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது. ப்ளஸ் அரை இன்ச்சு இங்கே மேலே தைக்கிறதுக்கு பதிமூணு இன்ச்சு. அதோட இப்போ இது மடித்து தைக்கிறதுக்கு எப்போதும் போல் ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. கால் இன்ச்சு மடித்து அப்புறம் ஒன்று இன்ச்சு மடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி இதை ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ கோடு போட்ட பிறகு இப்போ இந்த சட்டையோட உயரம் பதிமூணு இன்ச்சு எடுத்தோம். பன்னெண்டு பன்னெண்டரை இன்ச்சு அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டரில் தையல் போடுறதுக்காக பதிமூணு இன்ச்சு, மொத்தம் பதினாலரை இன்ச்சு வரும். இதை மார்க் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த தையலுக்கு எக்ஸ்ட்ரா விடுறதை மறந்துடவே கூடாது. அதை ஞாபகம் வச்சுட்டு அதோட அளவுலேருந்து தை ரெண்டு துணி சேர்த்து தைக்கிறதுக்காக வேண்டி இந்த அரை இன்ச்சு விடணும். அதை மறந்துடக்கூடாது. மறக்காமல் அதை ஞாபகத்தில் வச்சுட்டு அரை இன்ச்சை கூடுதலாக எடுத்துகிட்டு மார்க் பண்ணி வச்சுப்பேன். அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த உள் பக்கமாக இந்த தையல்லேருந்து இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் உள்ள அளவை அளந்துக்குங்க. இந்த அகலம் எவ்வளோ வருதுங்கிறத. இது வந்து தையல் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியையும் சேர்த்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது. இந்த ப்ளவுஸோட அளவு பத்தொம்போது இன்ச்சு இருக்குது. இப்போ இதை கணக்கு பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் கோடை போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த ப்ளவுஸோட அகலம் வந்து பத்தொம்போது இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு, அப்போ பதினோரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க.
புது புதுசாக தைக்கிறவங்கெல்லாம் இந்த அளவை மட்டும் அளந்து அதோட கட் பண்ணிவிடுவாங்க. அது மாதிரி இல்லாமல் இதை ஞாபகத்தில் வச்சுட்டு தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு விட்றது, ரெண்டு துணி சேர்த்து தைக்கிறதுக்காக வேண்டி அரை இன்ச்சு விட்றது, இதெல்லாம் ஞாபகமாக. இந்த நெக்கோட அளவு எவ்வளோ, இந்த ஷோல்டர் அளவு எவ்வளோ, மீதி இருக்கிறது நமக்கு ஆம்கோல் அளவு. இப்போ இதை எப்படி மார்க் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த அளவு ப்ளவுஸை கரெக்டாக மடித்து இந்த கோடு நம்ம இது வரைக்கும் தான் அளவு எடுத்திருக்கோம். அதனால் இந்த கோட்டுக்கிட்ட கரெக்டாக வச்சுட்டு இதை அளவு கரெக்டாக வச்சு அதோட இந்த பகுதியும் நெக்கோட அளவு இதை இப்படி இழுக்கும் போதே தெரியும் நமக்கு. இது ஸ்ட்ரெயிட்டு வரும். வரும்போது நமக்கு இந்த துணி நேராக இருக்குங்கிறது நல்லா புரியும். அதனால் இதை இப்படி கரெக்டாக இழுத்து வச்சு இங்கே இங்கே வந்து தையல் இருக்குது, இதுலேருந்து அரை இன்ச்சு இங்கிட்ட தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா தைக் நம்ம இங்கே தையல் போட்டோம்னா இந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக தையல் வரும். இப்போ நம்ம இங்கனையே மார்க் பண்ணோம்னா தைக்கும் போது இன்னும் இங்கே தள்ளி வந்துடும். அதனால் இந்த தையல்லேருந்து எக்ஸ்ட்ரா இந்த பக்கமும் நெக்குக்கு இங்கே இங்கே தைச்சிருக்கு, இதுலேருந்து இந்த சைடு ஆஃப் இன்ச்சும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த அளவு ப்ளவுஸ் இப்படி வச்சுட்டு கரெக்டாக இந்த ஸ்ட்ரெயிட்டை எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு இப்போ இந்த ஆம்கோல் தையல் வந்து இந்த கையும் இந்த பாடியும் ஜாயின் பண்ணுற இடம் இந்த தை இந்த இடத்துல தையல் இருக்குது. இப்போ இதில் இந்த இடத்துல தையல் இருந்ததுன்னா நமக்கு நம்ம வெட்ட போகிறது பாடியோட அளவு. அதனால் இது ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்காக இதுலேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றியும் மார்க் பண்ணிக்கோங்க. இதை மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம்.
ம் இது மட்டும் திரும்ப சொல்லு.
இப்போ இந்த ஷோல்டரோட அளவையும் நெக்கோட அளவையும் அளவு ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஷோல்டரோட நெக்கோட அளவு மூணு இன்ச்சு, ஷோல்டரோட அளவு மூணே கால் இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த மூணே கால்லேருந்து மொத்தம் சேர்த்தா ஆறே கால் இன்ச்சு வருது. அதே இதை இங்கேயும் மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இதே இந்த உயரம் எவ்வளோ கையை வச்சு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அளந்தோம், இது வந்து அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அதே அஞ்சரையை இங்கேயும் வச்சு இதை மார்க் பண்ணிக்கோங்க. இதை ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இப்போ நெக்கோட இறக்கம் எவ்வளோ இருக்குங்கிறத இப்போ நம்ம அளக்கிறோம்.
ஒரு நிமிஷம் இரு.
இப்போ நெக்கோட இறக்கம் எவ்வளோ இருக்குங்கிறத இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம்.
இப்போது இந்த கோடு இந்த சட்டையிலேருந்து கரெக்டான அளவில் வச்சு இந்த மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு மீதி இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதுலேருந்து வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க நெக்கோட அளவு. இப்போது நெக்கோட அளவு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஆறரை இன்ச்சு இருக்குது. இதை ரவுண்ட் பண்ணிக்கிறோம். அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆங்கோல்லேருந்து இது வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேருந்து அப்படியே ஒரு வளைவு போட்டாச்சு. இப்போது இதோட அளவு இந்த தைச்ச பிறகு இந்த ஜாக்கெட்டில் இருக்க வேண்டிய அளவு இந்த ஆங்கோல்லேருந்து இப்படி கரெக்டாக வச்சு இந்த தையல்லேருந்து இந்த தையல் வரைக்கும் அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பத்தொம்போது இன்ச்சு இருக்குது. அதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. பத்தொம்போதில் பாதி ஒம்போதரை இன்ச்சு வரும். ஏன்னா இந்த துணியை ரெண்டாக மடித்து போட்டுக்கிறதுனால பாதி அளவு வச்சா ஒம்போதரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இப்போ இதை இப்படி கட் பண்ணிடுங்க. சிசரை எப்போவுமே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாமல் மூணில் ரெண்டு பாகம் ஓப்பன் பண்ணி இந்த எண்டு நுனியில் மட்டும்தான் இந்த வளைவெல்லாம் கட் பண்ணும்போது கரெக்டாக வரும். கட் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டரையும் கட் பண்ணிவிடு. இந்த ஸ்ட்ரெயிட் கோடு போட்டிருக்கிறதுலையும் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போது இந்த பத்தொம்போது இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறத ஒரு அர்க்காத்து போட்டுருங்க. அதே போல் இந்த மடித்து தைக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டதையும் ஒரு அர்க்காத்து பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை கால் இன்ச்சு மடித்து அதன் பிறகு இதை இப்படி ஒன்று இன்ச்சு மடிக்கும்போது இந்த மடிப்பு கிடச்சிரும். இதை மடித்து தைச்ச பிறகு இப்போ இந்த டாட்டு பிடிக்கிறோம். டாட்டு பிடிக்கும்போது இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் பண்ணி இதை ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேருந்து இந்த ப்ளவுஸோட உயரமே பதிமூணு இன்ச்சு தான் இருக்குது. அப்போது இது ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு பிடிச்சாலே இந்த ஹைட்டு போதுமானது. மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படி ரெண்டு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கணும். இதோட அகலம் கால் இன்ச்சு அரை இன்ச்சு இருந்தால் போதும். இதே போல் இதை விரிச்சிட்டு இந்த அளவில் எங்கேருந்து பிடிச்சிருக்கோமோ அதே அளவு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போது உயரம் மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கோம். அதே மூன்றரை இன்ச்சு இங்கே வச்சு ஆஃப் இன்ச்சுக்கு இந்த டாட்டோட உயரம் அகலம் இதை மார்க் பண்ணிவிட்டு இப்படியே ஒரு டாட் கோடு போட்டுக்கோங்க. பேக் பீஸு அவ்வளோதான். அடுத்ததாக பார்க்க போகிறது.